உங்களுக்கு அல்லாஹ் மலக்குகளை இறக்குவான். என்ன கலிமாவோட மௌத்தாயிட்டீங்களே. அவங்க வந்து சொல்லுவாங்க சக்கராத்துல, அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, பயப்படாது, சஞ்சப்படாது. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா ஏன் கொல்லப்பட்டது? கலிமாவுக்கு தானே. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கப்பட்டது ஏன்? கலிமா, அஹத் அஹத், அல்லாஹ் ஒருவன். இது லேசான விடயம் அல்ல. ஃபிர்அவுன் மனைவியை கொண்டது ஏன்? ஆசியாவை. இந்த கலிமா தான். இதுல உறுதியா இருக்கணும் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்ம இஸ்தகாமு, என் ரப் அல்லாஹ் தான் என்று சொல்லி யார் உறுதியாக இருந்தார்களோ, இஸ்திகாமா, என்ன உறுதி? மௌத் வரைக்கும். கடைசி சக்கராத்துல கலிமாவை சொல்லிடும். அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, உங்களுக்கு அல்லாஹ் மலக்குகளை இறக்குவான். என்ன கலிமாவோட மௌத்தாயிட்டீங்களே. அவங்க வந்து சொல்லுவாங்க சக்கராத்துல, அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, பயப்படாது, சஞ்சப்படாது. வஅப்ஷிரு பில் ஜன்னதி அல்லதி குன்தும் துஅதூன், வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் இருக்கு. ஒரு சொர்க்கம் ஏன் கலிமாவோட மௌத்தாயிட்டீங்க? மாஷா அல்லாஹ். நஹ்னு அவ்லியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, நாங்க தான் உங்களுடைய நேசர்கள், கூட்டாளிமார். உலகத்தில் இருந்தா இங்கே இருந்தா பயப்படாது. வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், உங்களுக்கு விருப்பமான அனைத்து சொர்க்கம் இருக்குது. நுசுலம் மின் கஃபூரிர் ரஹீம், உங்களுக்கு அல்லாஹ் அடுத்த விருந்து இருக்குது, வாங்க போ. யாருக்கு தெரியுமா? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ல உறுதியா இருக்கும். இதுல உறுதியா இருக்கணும் சகோதரர்களே. ஹலிஃபெக்ஸ்ல ஒரு ஜனாசாக்கு போயிருந்தோம். வெள்ளிக்கிழமை ஜும்மாவை தொழுதுட்டு தான் மையத்தை அடக்கிறோம். லெபனான் ஃபேமிலி மையத்தை கொண்டாடுறாங்க. மையத்தை அடக்கும் பொழுது பார்த்தா அப்பா வந்திருக்கிறார் கனடாவுக்கு. அப்பா கனடாவுக்கு வந்திருக்கிறார். இது பேரன் எல்லாம் சுத்தி இருக்கிறாங்க. எல்லாருமே இஸ்லாத்தோட்டு வெளியே. எங்களோட அப்பா இந்த ஹலிஃபெக்ஸ்ல போய் பாருங்க, பழைய கபர் அங்கதான் முஸ்லீம்களுடைய பழைய கபர் அங்கதான். பள்ளி பக்கத்துல 1919 29 எல்லாம் இருக்கு ஜனாசாக்கள். அப்படியே பார்த்தா அவ்வளோ பேர். ஒரே ஒரு கலிமா சொன்னார், கூப்பிட்டு சொல்லித்தாங்க கலிமா. ஒரே ஒருவர் சொன்னார். கண்ணியமிக்க சகோதரர்களே, மௌத்து வரை நாங்க கலிமாவோட வாழ்ந்து எங்கட பிள்ளைகளை படிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தோம், பிள்ளைகளுடைய வளர்ச்சி கூட்டிட்டு வந்தோம், நல்ல விஷயம். ஆனா பிள்ளைகளுக்கு மார்க்கம் போய் சேரும், கலிமா போய் சேரணும் சகோதரர்களே. மௌத்து வரை கலிமாவோட இருந்துட்டோம். இஸ்திகாமத் பரம்பரை துர்ரியா துவா கேட்கணும், யா அல்லாஹ் எங்களோட பிள்ளைகளை கலிமாவோட ஆக்கு. அந்த கவலை இல்லாட்டி நடக்காது, அந்த கவலை இல்லாட்டி நடக்காது சகோதரர்.